நேயர்களுக்கு வணக்கம். இது கோவை குரல், மக்களின் குரல். கோவை மாவீரன் பாஷாபாய் அவர்கள் மரணித்து துக்கமான அந்த நேரத்தில் இறுதியாக அவரை யாராக பார்க்க வேண்டும் என்றால் வந்து பாருங்கள் என்று கனத்த இதயத்தோடு மக்களிடம் வாலண்டியர்ஸ் சொல்லுகின்ற பொழுது கடலெல்லாம் கண்ணீர் மல்க அப்படியே அவரை பார்த்து கொண்டு ஆண்களும் பெண்களும் கண்களில் இருந்து நீர் வழிந்து இதயத்தில் மிக வலியோடு விழித்து கொண்டு அழுது கொண்டே பார்த்து செல்கிறார்கள். இப்படி ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் பெண்கள் அவருடைய இறுதி தொழுகையை தொழுவதற்காக ஆயத்தமாய் அவருக்காக பெண்களும் அந்த ஜனாசாவிற்காக இறைவனிடத்திலேயே பிரார்த்தித்து தொழுகை செய்கிறார்கள். எனது அன்புக்குரியவர்களே, அந்த நேரம் எந்த ஒரு மனிதாபிமானம் இருக்கக்கூடிய எந்த நபர்களாக இருந்தாலும் கதறி கதறி அழுது விடுவார்கள். அப்படி ஒரு நிலைமை அந்த இடத்திலே காணப்படுகிறது. அதை தொடர்ந்து மாவீரன் பாஷாபாயை சந்தூக்கில் வைத்து அதன் மீது பட்டாடை துணி போர்த்தி இறுதியாக அவரை உற்றார் உறவுகள் சுற்றும் நட்புகள் சூழ சூழ்ந்து கொண்டு தூக்கிச் செல்ல முற்படுகின்ற பொழுது மாவீரன் பாஷாபாயின் அருமை மகள் அந்த ஜனாசாவுக்காக பிரார்த்தனை செய்தார்கள். அங்கு கூடியிருந்தவர்கள் அத்தனை பேரும் மிகவும் மிகவும் மனவேதனையோடு ஏக இறைவனிடத்திலேயே ஆமீன் ஆமீன் என்று சொன்னார்கள். அந்த கணத்தை இப்பொழுது எண்ணினாலும் மனிதாபிமானம் உள்ள எந்த மனிதனும் கண்ணீர் விடாமல் இருக்க முடியாது. அதுதான் இந்த உலகின் மாவீரன் பாஷாபாய் சேர்த்த சொத்து. மக்களின் மனதில் குடிகொண்டிருக்கிறார், அதுதான் அவர் சேர்த்த சொத்து. ஒவ்வொருவரும் பாய் என்று அழைத்தால் எனது சகோதரா என்று பொருள். அந்த பொருளை வைத்துத்தான் மாவீரன் பாஷாபாயை பாய் என்று அழைப்பார்கள். பேர் பெற்ற பாய் இந்த நொடியிலிருந்தே இந்த நிமிடத்திலிருந்தே நம்மை விட்டு செல்கிறார்களே என்ற அந்த மனவழி சொல்லில் அடங்காது, சொன்னால் தீராது. அது அவர்கள் நேசித்தவர்களுக்கு உண்டான வழி. ஆகையால் மாவீரன் பாஷாபாய்க்காக துவா செய்யுங்கள். ஏசுபவர்கள் ஏசட்டும், பேசுபவர்கள் பேசட்டும், என்றும் இன்றும் என்றென்றும் மக்களுக்காகவே நற்பணிகளை செய்யலாம், நற்பணிகளை செய்வோம் என்று பாஷாபாயின் பொன்மணி பொன்மொழிகளை கடைபிடிப்போம் என்று குடும்பத்தார்கள் அவருடைய சகோதரர்களும் இன்றும் மக்களுக்கு உதவி கொண்டே இருக்கிறார்கள். இதுதான் நிதர்சனமான உண்மை. மாவீரன் பாஷாபாயின் மகள் அவருக்காக பிரார்த்தித்த காணொளியை காணலாம்.
யா அல்லாஹ், அவர்கள் கேட்கப்படும் கேள்விகளுக்கு அவர் நாவு மொழியக்கூடிய பாக்கியத்தை தந்துவிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், என் என் தந்தை கடைசி வரை நான் தாங்க நின்னல்லா மாடா என்று கூறியது போல அந்த நாவை மடக்கிவிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், என் என் தந்தையுடைய கபரை விசாலமாக்கி வைங்க யா அல்லாஹ், வெளிச்சமாக்கி வை யா அல்லாஹ். அவரை பொருந்திக் கொள் யா அல்லாஹ். அவர் செய்த பாவங்களை எல்லாம் மன்னித்து விடு யா அல்லாஹ். அவருடைய தியாகத்தை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கொடு யா அல்லாஹ். அவர்கள் குடும்பத்தை அவரை ஏற்று இழுத்து செல்லக்கூடிய பாக்கியத்தை கொடு யா அல்லாஹ். சமுதாயத்தையே இழுத்து சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய பாக்கியத்தை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அடியானை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவருடைய பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். அவருக்காக செய்யக்கூடிய இந்த உலக மக்கள் அனைவருடைய துஆவை நீ கபூல் செய் யா அல்லாஹ். ராஜ மரியாதையோட நீ வரவேற்றிருக்கிறாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவருடைய மூச்சை யா அல்லாஹ், அவருடைய உயிர் பிரியும் போது பட்டாடையில் வானவர்கள் கொண்டு சென்றிருக்கிறார்கள் யா அல்லாஹ். நீ ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். சமுதாய போராளியை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவரும் பாடுபட்டு அவர் குடும்பத்தையும் இதுல பிணைத்து யா அல்லாஹ், சமுதாயத்துக்காக உழைத்திருக்கார் யா அல்லாஹ். சமுதாயமே அவரை பொருந்திக் கொள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், சமுதாயமே அவரை மன்னித்து விடுங்க. அல்லாஹ், அவரை பொருந்திக் கொள்ளுங்க. அவர் தெரியாம யாருக்காவது செய்திருந்தால் பொருத்தப்பட்டுக்குங்க. அவர்கள் குடும்பம் ஏற்றுக்கொண்டு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்கள் கேட்கப்படும் கேள்விகளுக்கு அவர் நாவு மொழியக்கூடிய பாக்கியத்தை தந்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், என் க- என் தந்தை க- கடைசி வரை லா தஹசன் இன்னல்லாஹ் மானா என்று கூறியது போல அந்த நாவை மடக்கி விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், என் க- என் தந்தையுடைய கபரை விசாலமாக்கி வை யா அல்லாஹ். வெளிச்சமாக்கி வை யா அல்லாஹ். அவரை பொருந்திக் கொள் யா அல்லாஹ். அவர் செய்த பாவங்களை எல்லாம் மன்னித்து விடு யா அல்லாஹ். அவருடைய தியாகத்தை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கொடு யா அல்லாஹ். அவர்கள் குடும்பத்தை அவரை ஏற்று இழுத்து செல்லக்கூடிய பாக்கியத்தை கொடு யா அல்லாஹ். சமுதாயத்தையே இழுத்து சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய பாக்கியத்தை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அடியானை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவருடைய பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். அவருக்காக செய்யக்கூடிய இந்த உலக மக்கள் அனைவருடைய துஆவை நீ கபூல் செய் யா அல்லாஹ். ராஜ மரியாதையோட நீ வரவேற்றிருக்காய் யா.
மேலும் பல செய்திகளுக்கு இணைந்திருங்கள். இது கோவை குரல், மக்களின் குரல்.